பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எங்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
அடுத்ததாக அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சார்?
ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு ராஜயோகமான கிரகம். புதன் அல்லவா? சந்திரனுக்கும் தாராவுக்கும் பிறந்த குழந்தையாக இருக்கிறதுனால அறிவுச்சுடன் மனதை ஆளக்கூடிய சந்திரனுடைய மைந்தன், குருவனுடைய மனைவி தாராவுடைய சக்தி ரெண்டும் இணைஞ்சு நிற்கிறதுனால புதனுக்கு வந்து பவர் அதிகம். ஜோதிடம், கலைகள், கலை சார்ந்த விஷயங்கள், நடிகர்கள், இது மாதிரி நிறைய பரிணாம வளர்ச்சி அடையக்கூடியவர்கள் இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு.
ஐந்து.
இவர்களுக்கு எந்த வருடம் வந்தாலும் கவலை இல்லை, அவங்க முன்னேறிட்டே போயிட்டு இருப்பாங்க.
ஆ ஓகே.
புதன் நீசமாக இருந்தால் கூட சூரியனோட சே சூரியன்லேருந்து இருபத்தெட்டாவது டிகிரி நிற்கிறனால உருகு நிலையில் இருக்கார்.
ம்.
சூரியன்ட்டு வந்து நல்லதெல்லாம் வாங்கிக்கிடுவார், கெட்டதெல்லாம் உறிஞ்சிடுவார். அதனால் எப்பயுமே இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு தீமைகள் வர்றதில்லை. அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டுருப்பாங்க. இந்த வருஷம் முழுவதுமே அவங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஏன்னா பொலிட்டீஷியன் அப்படின்னு மற்ற அரசியல் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கு அஞ்சில் பிறந்தவங்களுக்கு ஒரே சீராக போயிட்டுருக்கும்.
அவங்களுக்கு அந்த இதே கிடையாது, மைனஸே கிடையாது. பல தலைமுறைகளுக்கு அவங்க நல்ல ஒரு லீடராக அவங்க வம்சாவளி வர மாதிரி கொண்டு போவாங்க. அதான் வந்து இந்த ஃபைவ் ஃபோர்டீன் டுவெண்ட்டி த்ரீ. அப்புறம் இந்த தேதியில் பிறந்த பொலிட்டீஷியனுக்கு நல்ல காலம்னு சொல்லிவிட்டு இந்த வருஷம் அவங்க சந்திக்கக்கூடிய தேர்தல்கள் மகத்தான வெற்றி அடைவார்கள். இவர்களுக்கு வெற்றி வந்து ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்தலம் வந்து திருவெண்காடு. அருமையான ஒரு ஸ்தலம், ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் திருவெண்காடு.
திருவெங்காடு.
அகோரமூர்த்தி நடராஜ பெருமான் ஈஷ் மருத்துவ மருத்துவாசனை கொண்டதுனால நந்திக்கு மருத்துவாசனை குத்துனா ஒம்பது ஓட்டம் விழுந்து. அப்புறம் தான் வெகுண்டெழுந்து வர்றாரு, காலபைரவர் மாதிரி வர்றாரு. அந்த மருத்துவாசனம் குத்துனதுனா அந்த நந்தி கூட பார்த்தோம்னா ஒம்பது ஓட்டர் இன்றைக்கும் இருக்குது.
ம்.
நந்தி சிலையில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓட்டர் அது மாதிரி தான்.
ஓகே okay sir.
கீழே புதனுடைய துணைவியார் ரொம்ப அழகாக உட்காந்துருப்பார். புதன் கிரகம் உட்காந்துருக்கும். ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகம் இந்த புதன் பகவான். அரசியல் துறைகளுக்கு நன்மை கொடுப்பாங்க. அரசியல் அரசு துறையில் பணிபுரிகிறவர்களுக்கு ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்கும். அப்படியே அவங்க உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. பொன் பொருள் பூமி அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மாணவ செல்வங்கள் படிக்காமே மார்க் வாங்கிக்குவாங்க. அதுக்குன்னு படிக்காம விட்டுறாதீங்க.
<laughs> Correct sir.
படித்து நல்ல மார்க்கு படிக்க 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 மேலே போயிட்டே இருப்பாங்க.
ஆ.
இப்போ இந்த ஸ்டேட் ஃபஸ்ட்லாம் நம்ம நிறைய கவனித்து பார்த்துருக்குறோம். அவங்கெல்லாம் பார்த்தா அந்த அஞ்சினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள்.
ஓ.
நல்லா படித்து கலை அம்சமாக இருப்பாங்க, டான்ஸு பாட்டுன்னு.
ம்.
மாணவ செல்வங்களுக்கு அருமையான ஆண்டாக அமைந்துள்ளது. பெண்கள் ஐந்தில் பிறக்கும் பொழுது எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு ஓகே, ஆனால் நரம்புகள் வந்து பாதி, நரம்பு முனைகளுக்கு பிளட் வராது, ஹீமோகுளோபின் கொஞ்சம் பார்டர்லேயே இருக்கும். அதனால் பாதங்களில் நிறைய வலி இருக்கும், முட்டிகளில் வலி இருக்கும். அதே மாதிரி அதனால் வந்து நிறைய பேக் பெயின் கொடுக்கும், யூட்ரஸ் ட்ரபிள் கொடுக்கும். இப்படியெல்லாம் அவங்க நிறைய பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த ஆறு மாத காலம் கொடுக்கும், ஜூன் ஜூன் வரைக்கும். அப்புறம் அப்படி அப்படியே சரியாகி அந்த நவம்பருக்கு மேலே பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கிறதுனால அதுக்கு மேலே அவங்க சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக அடைவாங்க. பெண்களுக்கு சிறப்பாக நிறைய பொண்ணு வாங்குவாங்க, பொருள் வாங்குவாங்க, பூமிகள் வாங்குவாங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. விவசாயிகளுக்கு புதன் வந்து பச்சை நிறத்துக்கு அதிபதி.
ம்.
பயிர் பச்சைகள் தான் பச்சையாக இருக்கிறதுனால விவசாயம் செழிப்பார். இப்போ ஒருத்தர் வந்து ம அருமையாக விவசாயம் செய்கிறாரு. ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உரம் போடுறாரு, நூற்றம்பது மூட்டை எடுக்கிறாங்க. இப்போ ஏழரை சனி அஷ்டம சனியில் அறுபதாயிரம் ரூபாய்க்கு உரம் போடணும்.
ஆ.
ஆனால் மூட்டை கம்மியாக வரும், ஆனால் விரயமாகாது.
ம்.
அந்த மாதிரி. அப்போ இவங்களுக்கு எப்பயுமே இந்த அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால புதனானவர் நல்ல வலிமை. வாரிசு இல்லைன்னா கூட அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு பிறந்தவர்களுக்கு தான் வாரிசு இருப்பது. ஒரு பெரிய நெகட்டிவ் அஞ்சுக்குள்ளது.
ம்.
ஐந்தில் பிறந்தவர்களுக்கு வாரிசுகள் இல்லை. ஏன் வாரிசு இல்லை? புதன் அலிகிரகம். அலிகிரகமாக இருப்பதால் அந்த வாரிசுகள் வந்து அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அப்போ நம்ம புதன் நீசமாக இருந்தாலும் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் அந்த புத்தர் தோஷம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கான சில பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அது செஞ்சிட்டோம்னா அந்த புதனுடைய ஆதிக்கம் கரெக்டாகிடும்.
அருமை.
இது புதனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு அருமையான ஒரு நிலை.
அடுத்து எம்ப்ளாயீஸ்க்கும் மீடியா துறையினருக்கும் அஞ்சாவது எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
ஆ எம்ப்ளாயிஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப ராஜயோகம். அஞ்சில் பிறந்தால் அவங்க வச்சதான் சட்டம், அவங்க தான் ஓனர், அப்படியே ஆயிடுவாங்க.
ம். ஆ.
ஓனருக்கு அடுத்த ரேங்கில் இருந்தால் கூட அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க ஓனர் கேட்பாங்க. அது ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அஞ்சுக்கு ஒன்று நட்பு, வருடம் ஒன்றாக இருப்பதால் அஞ்சு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடும்.
ம். ம். ம்.
அவருக்கு தேவையான பூமிகள் கட்டடங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அஞ்சுக்கு கலைத்துறையும் சரி, இந்த ஒரு அடிமைத்தொழில், இந்த அடிமைத்தொழில் மீன்ஸ் ஒரு பக்கம் வேலை செய்யுது, அது அடிமைத்தொழில்னு சொல்லுவாங்க. அதனால் அடிமையில் அந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு அமைஞ்சிள்ளது.
Super sir.
ம்
ஸோ இவங்க வந்து புதன் ஸ்தலமான திருவேங்காடு போகிறது மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அது இல்லாமல் வேற எங்கே சார் போகலாம்?
மதுரை சொக்கநாதர். இப்போ நம்ம தொழில் செய்கிறோம், எல்லா நம்பர்காரங்களும் பொதுவானது. நம்ம தொழில் செய்கிறோம், தொடர்ந்து சரிவுகள், அடுத்த தொழில் நம்ம இன்னும் ஒரு மைல்கல்லுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் மதுரையில் சொக்கநாதருக்கு, மீனாட்சி அம்மனுக்கு அல்ல, சொக்கநாதருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பச்சை பட்டு வாங்கி, பச்சை கலரில் ஒரு பட்டு வாங்கி அந்த லிங்கத்தில் சுற்றி வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த வில்வத்தை எடுத்து வந்து நீரில் போட்டு வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த வில்வத்தை கொஞ்சம் சாப்பிட்டோம்னா தொழில் அமோக வளர்ச்சி.
ம்.
மிக மோசமான நிலை இருந்தால் கூட அவங்க வெற்றியை நோக்கி போவார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் மதுரை மீனாட்சி அம்மன். அதான் அதான் மரகத மேனியான்னு சொல்லுவோம்.
மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க சொக்கநாதருக்கு.
ஆனால் பச்சை கிளி, புதன்னா பச்சை, ஆனால் பாசி பேர் தான் அதிதேவதை கொண்டாடலாம் தானியங்கள்.
சரி சரி.
எப்படி அஞ்சாம் நம்பரானது வலுவாக இருக்குது.
Super sir. So அஞ்சாம் நம்பருக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வேலையில் மிகப்பெரிய மாற்றங்களை அடைய போகிறீங்க. உங்கள் பொலிட்டீஷியன்ஸாக இருக்கவங்களும் மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்க போகிறீங்க. ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த டேட்டில் பிறந்த நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
யாருமே போகாத ஒரு ரூட்டில் இவங்க போவாங்க, அதில் சாதிப்பாங்க.
சூப்பர்.
அந்த மாதிரி சாதிக்கக்கூடிய தலைமை பண்புள்ளவர்கள், தலைமை பதவி அலங்கரிப்பவர்கள். எப்படி ரிஷப லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு கடத்திர தோஷம் உண்டுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சுக்கிரன் வந்து கடத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய. இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். சர லக்னத்துக்கு ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதினு சொல்லுவாங்க.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.